நண்பர்களே welcome back. நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹைதராபாத்லேருந்து சென்னை போயிட்டுருக்கோம். கிலோமீட்டர் வந்து அரௌண்ட் மொத்தம் 700 கிலோமீட்டர். என்ன லோடுனா கெமிக்கல் பேரல் வருது பார்த்தீங்களா, ஸோ அந்த லோடு. இதான் ஃபஸ்ட்டு வீடியோ. இப்போ நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னால் நம்ம லோடு ஏற்றுற சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. காய்ஸ் லோடு ஏற்றியாச்சு. மணி 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் சிங்கிளாக ஓட்டுறது ரொம்ப சிரமங்க. அப்பா பெரிய வண்டி டபுளாக ஓட்டுறது கூட தெரிவிக்கலங்க வேறு ரோடு எப்படி இருக்குன்ட்டு. காய்ஸ் மணி 7 மணி ஆக போகுது. லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பலான்னு விடமாட்டேங்கிறாங்களே. எங்கே பாருங்களேன், இவர் இங்கே நிறுத்திட்டு இருக்கிறாரு. ரிவேஸ் போகலான்னா அங்கே ரெண்டு வண்டி நிற்குதா, சரி லெஃப்ட்டில் போகலான்னு இங்கே ஒரு வண்டி. இப்போ இவங்க என்னன்றாங்க, வண்டி எடு வண்டி எடுத்து நின்றுட்டு இருக்காங்க. டிரைவர் ஆளே காணோம். ஆரம்பமே செம்மையாக இருக்குதுப்பா. காய்ஸ் சின்ன வண்டி நீங்கள் ஓட்டுறீங்க, இந்த சைடு வர்றீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸு இங்கே பாருங்கள். பின்னால் தமிழ்நாட்டு வண்டி ஒன்று நிற்குது. போ ஆச்சரியமாக இருக்குது சார், தெரிஞ்சிருந்தா பேசியிருக்கலாம். நிற்குதா? இப்போ எப்படி போகிறது ரெண்டு வண்டிக்கு நடுவில்? நம்ம ஹைதராபாத் நிறைய வாட்டி வந்திருக்கோம். ஆனால் சிங்கிளாக ஃபர்ஸ்ட் டைம் ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். அதாவது வரும்போது டபுளாக வந்தோம், போகும்போது சிங்கிளாக போயிட்டு இருக்கோம். பாருங்க, கூட யாருமே இல்லை, நான் மட்டும் தான் போயிட்டுருக்கேன். என்ன காரணம்னா நம்ம கூட வந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ராப்ளம். ஸோ அதனால் அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. நம்ம சிங்கிளாக போகணுன்னு எப்பவுமே தமிழ்நாட்டிலேருந்து தானே வெளி மாநிலத்துக்கு வருவா. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வெளி மாநிலத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு சிங்கிளாக போகிறோம். ஏ பயங்கரமாக இருக்குது. 11வது எக்ஸிட்டில் இறங்கணும். கிலோமீட்டர் ஒரு 42 கிலோமீட்டர் இருக்குது. ஹைவே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன். இது வந்து Hyderabad ring road, outer ring road. இது பேர். அது ஷார்ட் ஃபார்ம் எப்படி கூப்பிடுவாங்கன்னா ORR. இது ஃபுல்லாக நம்ம ஹைதராபாத்லேருந்து மும்பை ரோடு வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் ஒரு 100 கிலோமீட்டர் வரும். தெரியல, எக்ஸாக்டாக தெரியல. நான் இந்த பார்டர்லேருந்து ஒரு நாள் கூட அந்த பார்டருக்கு போனதே இல்லை. ஃபுல்லாக ஒரு நாளைக்கு போவோம். இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் லாரிலேயோ இந்த மாதிரி சின்ன வண்டியிலே போகக்கூடாது. போனால் காரில் தான் போகணும். ஃபர்ஸ்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதில் வந்து 100 120 வரைக்கும் கெப்பாசிட்டி, 120 வரைக்கும் ஸ்பீடாக சர்ருன்னு பறக்கலாம். ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான கார் எடுத்துகிட்டு அது மாதிரி பறந்தா எப்படி இருக்கும். பண்ணணும் கைஸ், பண்ணணும். சரி வாங்க, வளரணும்னு பேச வேணாம், நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். காய்ஸ் அந்த பக்கம் வராரு பாரு, அவரு நம்ம சப்ஸ்கிரைபர். ஹாய் சொல்லிருந்தா. உங்கள் பேரா? உங்கள் பேரா? மனோகரா? ஓகே ஓகேண்ணா. கத்துனாங்க, நான் யாரோ இந்திக்காராட்டுது அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் தெரியுது, நேத்தப்பா நவீன் எங்கப்பா எங்க அப்படின்னாரா, ஊருக்கு தானே போயிட்டு இருக்கேன். சரி இந்த வண்டி எப்போ மாத்தினாரா, இந்த 2 நாள் ஆச்சுன்னா. அதான் நேத்தப்பா உன் வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னாரா. ஒவ்வொருத்தரும் மீட் பண்ண ஒரு சந்தோஷங்க. ஒரு தடவை எனக்கு அதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் வேண்டாம் விடுங்க. ஏன்னா ஒரு தடவை என் வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் மிரட்டுறாருங்க. எனக்கு வந்து கட்சியில் ஆள் இருக்காங்க, நான் ஒரு சொன்னால் போதும் தூக்கிடுவாங்க பார்க்குறியா, அப்படின்ற மாதிரி மிரட்டினாங்க. ஸோ அதனாலே எனக்கு நான் எப்போ லாரிக்கு போனாலும் ஸ்டார்டிங்லேயே காட்டிடுவேன் நம்ம டீசல் அடிக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த வண்டிக்கு வந்ததுலேருந்து நான் காட்டினதில்லைன்னு நினைக்கிறேன். ஏக் மினிட் பையா மாலிக் தேதியா பங்கில் 2 தடவை வந்திருக்கேன். இந்த பங்க்கில் ஒரு ஸ்கேம் நடந்திருக்குது, நம்ம நண்பனுக்கே நடந்திருக்கு. ஸோ இந்த பங்க் எங்கே இருக்குன்னா நம்ம விஜயவாடா ரோடு இருக்குல்ல, அந்த இடத்துல வந்திருக்கு. நான் அந்த இடத்த போயிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. என்னடா சவுண்டு கட கட கடன்னு. காய்ஸ் மணி வந்து 9:30 மணி ஆயிடுச்சு. இப்போ சரியான சம்பவம் ஆகி போச்சு. நம்ம வரும்போது ரிங் ரோடு இறங்கின உடனே டாடா மோட்டார்ஸில் போய் கேட்டோம். காய்ஸ் இந்த ஆட்ல பிரச்சனை இருக்கு இல்லைங்க, BS6ல் ஒரு பிரச்சனை. இப்போ இங்கே வந்து பார்க்கலாம் 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ போய் பார்ப்பா, நிறுத்துறதுக்கு ஒரு கொடுமைங்க. அங்கே என்ன சொன்னாங்க, க்ளோஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னாங்க. இவன் என்னை குழப்பி விட்டா, போய் டீசல் எடுறா, அது இது பண்ணுறா அப்படி இப்படின்னு குழப்பி விட்டானா. சரி நானும் என்ன நினச்சேன், டாடா மோட்டார்ஸ் இங்கே இல்லைன்னா அடுத்து வரும், அதான் லாஸ்ட் ஆமாம், அதை விட்டா வழியில் எங்கேயுமே கிடையாதா, அதை விட்டா அந்தாங்கி தான் போகணும் அப்படின்ட்டான். எனக்கு அப்போ அவன் சொல்லவே இல்லை. அவன் என்னன்னா போய் வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லிட்டான். நானும் இவன் பணம் அமைச்சிட்டு இருக்கிறேன், நானும் கவனிக்கல, நெட்டை ஆன் பண்ணவே இல்லை. நானும் பாக்கெட்டில் போட்டு அப்படியே வச்சுட்டேன். நானும் வந்துக்கிட்டே இருக்கிறேன். சொல்கிறாரு, டே அதை விட்டா வழியே இல்லைடா, அதை விட்டா அதான் இங்கே தானே போகணும் அப்படின்னா. சரி எத்தனை பாயிண்ட் இருக்குன்னா அவன் என்ன நினச்சிட்டா 3-4 பாயிண்ட் இருக்கும் போல போயிருந்து நினச்சா 2 பாயிண்ட் தானே இருக்கு. ஷாக் ஆகிட்டான் மச்சான், வாய்ப்பே இல்லை, வண்டி போகவே போகாது, நின்னா நின்றோம், நீ திருப்பிட்டு போ அப்படின்ட்டு. இப்போ 20 கிலோமீட்டர். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம 20 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டேன். இப்போ மறுபடியும் அகைன் 20 கிலோமீட்டர் போயிட்டு இருக்கேன். டாடா மோட்டர்ஸில் ஏர் ப்ளூ ஆயில் வாங்குறதுக்கு மட்டுமே 20 கிலோமீட்டர் ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறேன். இல்லை அதுலேருந்து 200 மீட்டரில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கு நான் 20 கிலோமீட்டர் போகிறது வர்றது 20 கிலோமீட்டர், இப்போ போகிறது முடியும் 60 கிலோமீட்டர் வேஸ்ட்டுங்க. இந்த நம்ம விஜயவாடா ரோடு திரும்பி ரைட்டில் திரும்பி போவோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டுருக்கேன். இப்போ தான் அஜித்தோட கஷ்டம் எனக்கு புரியுது. நானே அஜித்திட்ட நிறைய சொல்லுவேன், மச்சான் வீடியோ வாரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 இல்லை 4வது குடுறா, என்னமோ செவ்வாய்ங்கிற வெள்ளிங்கிற இவ்வளோ தான் வீடியோ போடுற, மச்சான் என் கஷ்டம் உனக்கு புரியாதுடா, அந்த இடத்துல இருந்தால் தானே தெரியும் அப்படின்னு சொன்னான். என்னடா பெரிய கஷ்டம். நான் என்ன சொன்னேன், நீயும் டிரைவர் தான் நானும் டிரைவர் தான், சரி நானும் அதே வேலை தான் பார்க்குறேன். இப்போ தான் புரியுது. டிரைவராக இருந்துட்டு இப்போ சிங்கிளாக ஓட்டிட்டு இப்போயே என்னால் வீடியோ அவ்வளோ சரியாக எடுக்க முடியலையே. நம்ம அவன் வந்து வண்டி டிரைவரு ப்ளஸ் ஓனரு எல்லாமே A to Z அவன் தான் பார்த்துக்கணும். அப்படின்னும் போது அவனுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். மணி சரியாக 3 மணி ஆகுது. எங்கே இருக்கோம்னா நம்ம வந்து பார்டர், அதாவது தமிழ்நாடு சாரி ஆந்திரா வந்தாச்சு. ஆந்திரா பார்டருக்கு வந்த உடனே நம்ம தாண்டி ஃபஸ்ட்டு டோல் வரும் பார்த்தீங்களா. ஸோ அந்த டோலை தாண்டின உடனே இங்கே ஒரு டீ கடைலாம் இருக்கும். ஸோ அப்படியே நிறுத்திட்டு எல்லாம் கலகலன்னு இருக்குல்ல, லைட் அடிச்சு சூப்பராக. ஸோ அப்படியே நிறுத்திட்டு அப்படியே டீ குடிச்சிட்ருக்கோம். இதோட வேல்யூ, இது டீயோட வேல்யூ நம்ம பகலில் பார்க்கும்போது இது சாதாரண டீ. ஆனால் நைட்டு இந்த தூங்கி எந்திரிக்கி அந்த தூக்கத்தில் ஓட்டும் போது இல்லை அந்த டீ குடிக்கும் போது இருக்கிற பாருங்க ஒரு சுவாரஸ்யம், அந்த ஒரு ரசனை. ஸோ வளரல, இது குடிச்சு முடிச்சாதான் நான் தெளிவாக பேசுவேன். நம்ம ஒரு வண்டி ஓட்டுறோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஓட்டும் போது அது வந்து அனுபவம் சரியாக இருக்காது. அனுபவமே இருந்தாலும் டிரைவிங்கில், ஆனால் நம்ம அந்தளவுக்கு நமக்கு ஒன்றும் நாலேஜ் இருக்காது. அதுவே நம்ம அப்படியே பழகிட்டோம்னா நாலேஜும் வந்துடும், அனுபவம் வந்துடும், நம்ம எங்கேனாலும் சிங்கிளாகவே எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு இந்த வண்டி நான் ஓட்டுறல ராக்கி, இது வந்து அஜித் வந்து ஃபஸ்ட் நம்மளுக்கு கூப்பிடும் போது இதுக்கு முன்னால் ஒரு வருஷத்துக்கு முன்னால் வச்சுங்களேன். அப்போ வந்து அவன் கூப்பிடும்போது மச்சான் வண்டி ஓட்டுறா, சிங்கிளாக ஓட்டுன்னு போடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. இல்லை மச்சான் சிங்கிளாக ஓட்டுற அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் நாலேஜ் இல்லைடா. நாலேஜ் இல்லைன்னா மீன்ஸ் வந்து எப்படின்னா நம்ம வெளி மாநிலம் போகிறோம், லோக்கல்னா மச்சான் கூட நான் ஓட்டுறேன் தமிழ்நாட்டுக்குள்ளே, அவன் தான் திட்டுறான் போல. ஆனால் வெளி மாநிலம்லாம் வேணாம் மச்சான். எதுக்காகனா சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் எங்கேயாவது தப்பி தவறி போட்டால் கூட நம்ம ஒரு ஆளாக இருக்கோம், தர்மடியாக அடிச்சாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது ஒரு பயம். அது இல்லாமல் அந்த லோடு ஏற்றுறது இறக்குறது இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இப்போது தைரியமாக நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா நமக்கு அந்த நாலேஜ் இருக்குது. அது இல்லாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அதான் டிரைவிங் பண்ணுறோம். ஸோ அந்தளவுக்கு ஒன்றும் கேர்லெஸ்ஸாக இருக்க மாட்டோம். நமக்கு தூக்கம் வந்தால் நமக்கு தெரியும் நம்ம கண்ட்ரோல் என்னென்னு. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ டிரைவிங் ஃபீல்டு அது ஆல்ரெடி இருப்பீங்க, டபுள் டிரைவராக போகிறேன் ப்ரோ, நான் டபுள் டிரைவராக தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? அந்த கூட வர டிரைவர் அவர் என்னென்ன பண்ணுறாரு, என்ன அந்த அந்த ஃபீல்டில் என்னென்ன பண்ணுறாரு, அப்புறம் அந்த ட்ரிப்பில் என்னென்ன அவர் இது பண்ணுறாரு எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. சும்மா வண்டியிலே இருந்துட்டு ஃபோனவே நோண்டிகிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் அவர் என்ன பண்ணுறாரு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, சீக்கிரம் ஒரு 2-3 நாள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு நீங்கள் சிங்கிளாக மாற்ற வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வந்த போது கூட உங்களால் தைரியமாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். வரிசையாக ட்ராவல்ஸாக நிற்கிறாங்க, என்னன்னு தெரியலையே. அந்த வண்டிலாம் நின்றுச்சு இல்லை கைஸ். அதுக்கு முன்னால் தமிழ்நாட்டு வண்டியா கர்நாடகா வண்டியான்னு தெரியல, ஆனால் தமிழ்நாடு கேப்பன் தான் அந்த வண்டி வந்து ஆந்திரா பஸ், இந்த ட்ராவல்ஸ் இருக்குல்ல, கவர்மெண்ட் ட்ராவல்ஸு. ஸோ அதில் வந்து பின்னால் அடிச்சிட்டாங்களா எடுந்து அவர் நறுக்குன்னு பிரேக் போட்டா ஊனிட்டாரா என்னன்னு தெரியல, அடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து வரிசையாக எல்லா ட்ராவல்ஸும் இங்கே நிறுத்திட்டாங்கப்பா. ஒற்றுமைனா இப்படி தானே இருக்கணும். நம்ம ஊர்லையா கண்டுக்கவே மாட்டாங்க. டேய் நீயே இப்படி கண்டுக்காதாண்டா வந்த அப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து சரியாக கவனிக்கல. ஆனால் டிஎன் கிடையாது, கர்நாடகா வண்டி அப்படி தானே. அது இல்லை, தமிழ்நாடு வண்டினா கூட நீ இறங்கி என்னாச்சுன்னா அப்படி சப்போர்ட் கொடுக்கலாம். கர்நாடகா வண்டி ஆந்திரா, ஏன்னா இப்போ ஆந்திரா வண்டிகளில் தமிழ்நாடு கேப்பனில் தான் வருது. நான் சரியாக கவனிக்கல. ஆனால் வந்து தமிழ்நாடு வண்டி கிடையாது அது. நாலு ரோடுனா இப்படியெல்லாம் இருக்கணும். வர வண்டிக்கு போகாமல் போக வண்டிக்கு வழி இல்லாமல் இங்கே பாரு எப்படி போகுதுன்னு. அடடா, ஆக்சுவலாக எப்படி ஆச்சு, ஒருத்தர் நேராக போகிறவர் திடீர்னு ரைட்டில் திரும்பிட்டார். நான் அவர் ரைட்டில் இண்டிகேட்டர், அவர் அங்கே வந்ததுக்கப்புறம் தான் இண்டிகேட்டர் போட்டார். நானும் அந்த கன்ஃபியூஷனில் பின்னாலே நின்றுக்கிட்டேன். அதை விட்டு ரைட்டில் ஒருத்தர் வந்தார், லெஃப்ட்டில் ஒருத்தர் வந்தார், இல்லை ஸ்ட்ரைட்டாக வந்தார். மொத்தத்தில் ரவுண்டான 4 பேரும் மாட்டிக்கிட்டோம். அப்புறம் நான் தான் இப்போ நான் வெளியில் வந்தனால தான் இப்போ எல்லா வண்டியும் போச்சு. கரெக்டாக அந்த செகண்டில் யோசிக்கணும்.
காய்ஸ், மணி வந்து 3 மணி ஆகுது. எங்கே இருக்கோம்னா நாயுடுபேட்டை தாண்டி நம்ம இந்த சூலூர்பேட்டை வரும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கும். அங்கேருந்தே வெயில் அடிக்கலை, காற்று லைட்டாக தான் அடிக்குது, மழை லைட்டாக வர மாதிரி இருக்குது. ஆனால் உப்பசமாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு அந்த வண்டி முன்னாடி ஒரு வண்டி போகுது பார்த்தீங்களா, அவரே பாருங்க டோரை கழட்டி விட்டு ஓடுறாரு. ஏன்னா அந்தளவு உப்பசமாக இருக்குது. காற்று லைட்டாக தான் அடிக்குது, ஆனால் வெயிலும் அடிக்கப்படுது. இப்போ கிளைமேட்டு பாருங்களேன், கிளைமேட்டை பார்த்தா லைட்டாக மழை வர கண்டிஷன் தானே. ஆக்சுவலாக கொஞ்சம் லைட்டாக தூரிச்சு அந்த பக்கம், ஆனால் இந்த உப்பசமாக இருக்குது. ஏன்னா வரிசையாக இவ்வளோ டிப்பர் நீட் வச்சுருக்காங்க. நோ என்ட்ரியா டிப்பருங்களா இல்லை லோடுக்காக நிற்குதா? லோடுக்கு தான் நிற்குதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ். டிப்பரு, டிராக்டர் எல்லாம் அந்த மணல் அந்த மாதிரிலாம் லோடு. ஏன்னா வரும்போதே பார்த்தேன். ஸோ அதுக்காக கூட மேபி இருக்கலாம். இதே வண்டி ரோடே பிளாக் பண்ணிட்டு போகுது பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய ரோலு, இது என்ன ரோல்னே தெரியல. தகர சீட்டா இரும்பு சீட்டானே தெரியல. மெட்டீரியல் தான். ரோடு முக்கால்வாசி பிளாக் ஆகிடுச்சுப்பா. Welcome to Tamil Nadu, Tamil Nadu border. So இந்த தமிழ்நாடு பார்டர் பார்க்கும்போது எனக்கு, அதாவது நான் இந்த லைனை ஓடாமல் இருந்து நான் அந்த பக்கம், அது உத்தரப்பிரதேச அந்த பக்கம் மத்திய பிரதேஷ் போனனால எனக்கு அது மாதிரி தான் இதுன்னு தோணுது. ஆனால் இந்த பக்கம் ஓட்டினவங்களுக்கு அந்த பக்கம் ஓட்டியிருந்தா இன்னும் நம்ம தமிழ்நாடு பார்டர் மாதிரி இருக்குது. கும்மிடி பூண்டி நண்பர்களுக்கு இனி இது ஒரு மாலை வணக்கம். இப்போ மணி 5 மணி கரெக்டாக, நான் 5 இல்லை 4:30 மணி கரெக்டாக கும்மிடி பூண்டியில் இருக்கேன். எனக்கு கும்மிடி பூண்டி வந்தாலே மெயினாக நினைப்பு வரது ரெண்டு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே லோடு இறக்கியிருக்கோம். ஸோ இந்த பக்கம், ஸோ அது ஒன்று ஆகும். ரெண்டாவது பாட்டு.
கும்மிடி பூண்டிக்கு வருவியா, குளித்தலைக்கு வருவியா?
பூண்டி எங்கே இருக்குது, குளித்தலை எங்கே இருக்குது, எது எதோட கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ அது அடிக்கடி இந்த கும்மிடி பூண்டின்னு வந்தாலே இந்த உங்களை கும்மிடி பூண்டின்னா என்ன நினைப்பு வரும் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கப்பா, கன்னியாகுமரி 735, ஈரோடு எங்கேயோ இருக்கிற ஈரோடு 451 கிலோமீட்டர். அப்போ.